Welcome to SAHAS academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற பதிவு பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் சார்ந்து இதுவரைக்கும் tnpsc யில் கேட் கேட்கப்பட்ட வினாக்களோட தொகுப்பத்தை நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருக்குறளின் பெருமைகளை போற்றி இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என புகழ்ந்து பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பதிவில் பாரதியாரை பற்றின வினாக்களில் சொல்லியிருக்கோம். பாரதியார் வந்து இளங்கன் இளங்கோவடிகளைப் போல், கம்பனை போல், வள்ளுவனைப் போல் அப்படின்னு சொல்லி மூணு பற்றியும் சொல்லியிருப்பாங்க. பாவேந்தர் பாரதிதாசன் முழுமையாக திருக்குறளை பற்றி சொல்லியிருப்பாங்க, முப்பாலுன்னு சொல்லி. அந்த அந்த கன்ஃபியூஸும் இருக்கவே கூடாது. திருவள்ளுவனைப் போல், வல் இளங்கோவை போல், கம்பனை போல்னு சொன்னால் பாரதியார். முப்பாலுக்கு இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை இப்படின்னு சொல்லும் போது பாவேந்தர் பாரதிதாசன் வந்துடணும். அடுத்தது இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை இத்தொடரை பாடிய கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன். பாரதிதாசன் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார்? புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அழைக்கப்படுறாரு. பாரதியார் தேசிய கவிஞர் என அழைக்கப்படுகிறார். உவமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் சுரதா. அடுத்தது குயில் என்ற இதழை நடத்தியவர் பாவேந்தர் பாரதிதாசன். குயில் என்ற இதழை நடத்தியவர் பாவேந்தர் பாரதிதாசன். அதே குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டுன்னா பாரதியாரும் வந்துருவாங்க. குயில் என்ற இதழ் மட்டும் அப்படின்னு சொன்னா பாவேந்தர் பாரதிதாசன். கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நான் ஓர் தும்பி. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நான் ஓர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர் சுப்புரத்தினம் என்ற இயற்பெயர் கொண்ட பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்தது பொறுத்துக கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் யாருன்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் பாவேந்தர் பாரதிதாசன். நல்லா நான் வச்சுக்கோங்க. பாரதிதாசனுக்கு வந்து ரசகுல்லானா நல்லா பிடிக்கும், நல்லா நான் வச்சுக்கோங்க. ரசகுல்லா அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. கு குல்லான்னு சொன்னால் குயில் நான் வச்சுக்கோங்க. குயில் இதழின் ஆசிரியராக இருந்தார். அதே போல் ரசகுல்லா அப்படின்னு நான் வச்சுக்கிட்டிங்கன்னா ரசூல் கம்சதோவ் அந்த இது வந்துடும். அப்போ தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்தது தமிழ்நாட்டின் மாப்பசான். தமிழ்நாட்டின் மாப்பசான் அப்படின்னா புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் மாப்பசான் யாருன்னா புதுமை பித்தன். அடுத்தது தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் அப்படின்னா கல்கி. தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் கல்கி. தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் அப்படின்னு சொல்கிறவங்க யாருன்னா அனுத்தமா.
அடுத்தது, சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். சயின்டிஃபிக்கலாக பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லியிருக்காரு, நான் வச்சுக்கோங்க. காலைல எந்திரிச்ச உடனே சூரிய ஒளி நோக்கி தான் செடிகள் வளரும்ன்ற அந்த இதை வந்து பாவேந்தர் பாரதிதாசனோட தொடர்புபடுத்தி நான் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த இது வந்து உங்களுக்கு குழப்பம் வராது. அந்த சூரிய ஒளிப்படாத செடியையும் பகுத்தறிவையும் ஒரு ஒன்று சேர்ந்து யோசிச்சிருக்கவர் பாவேந்தர் பாரதிதாசன். எதனால் அவர் யோசிக்க முடிச்சுன்னா, குயில்ன்ற இதில் வந்து மரத்து மேலேருந்து உட்காந்து யோசிச்சதுனால தான் இதை நான் வைக்க முடிஞ்சுன்றதை நீங்கள் யோசிச்சுக்கிறணும். அடுத்தது, பொருத்தமான விடையை தேர்வு செய்க. தெள்ளு தமிழ்நாடை தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள். திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யார்? இப்படி கூறியவர் பாவேந்தர் பாரதிதாசன். தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அப்படின்னு கூறியவர் பாவேந்தர் பாரதிதாசன். ஏற்கனவே வந்து திருக்குறள் முப்பாலைன்னு சொன்ன ஒரு பாவேந்தர் பாரதிதாசனா, முப்பாலில் வந்து இருக்கக்கூடிய தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அப்படின்னு குறளை குறித்து பாடியவரும் பாவேந்தர் பாரதிதாசன் தான். அடுத்தது, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை பாவேந்தர் பாரதிதாசன். திரும்ப திரும்ப அதே கேள்விதான் வருது, அடிக்கடி கேட்டு கேட்ட கேள்வி. எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடமும் வேண்டும் என பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். பாவேந்தர் பாரதிதாசன். அதாவது ஒரு ஒரு சிறந்த ஆசிரியருக்கு ஒரு அழகு வந்து ஒருத்தவங்களால் படிக்க முடியல, அவங்களோட கல்வியறிவு ஒரு பொருளாதார ரீதியாகவோ ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக படிக்க முடியல அப்படின்றப்ப உண்மையிலேயே ரொம்ப மனமுவந்து பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர் வந்து வருத்தப்படுவாங்க. அதே மாதிரி ஒருத்தர் தான் பாவேந்தர் பாரதிதாசன்ற நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இது ஈஸி. எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பை படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோருமே வந்து வெக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவர் யாரு? பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்தது, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? பாவேந்தர் பாரதிதாசனோட கூற்று. தமிழுக்கு தொண்டு செய்கிற வந்து சாகவே மாட்டான், இன்ற இன்றைக்கும் நிலைத்து வாழ்வார்கள் அப்படின்னு சொன்னவர் பாவேந்தர் பாரதிதாசன். இதே மாதிரி பாரதியாருக்கு ஒன்று இருக்கு, நமக்கு தொழில் கவிதை எழுகிறது நாட்டிற்கு உழைத்தல்னு சொல்லியிருப்பாரு. அது வந்து தொழில் வந்து கவிதையும் நாட்டிற்கு உழைக்கிறதுன்னு சொல்றவர் பாரதியார். இதுல வந்து தமிழுக்குன்னே பர்டிகுலராக சொல்லியிருக்கக்கூடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? பாவேந்தர் பாரதிதாசன். செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர் பாரதிதாசன்.
செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர். நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு சிறந்த ஆசிரியர் வந்து ஒருத்தருக்கு ஏழ்மையினால படிக்க முடியலாட்டி அவங்க வெக்கப்படணும்னு சொல்லக்கூடிய அதே வார்த்தையை தான் செந்தமிழை செழுந்தமிழை ஆக்கணும்னு சொல்லி அவர் யோசிக்கிறாருன்னு அந்த அந்த மாதிரி யோசிக்கிறாருன்னு நீங்கள் நான் வச்சுக்கோங்க. அடுத்தது பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நாடக நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிசிராந்தையார். பிசிராந்தையார் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் பிசிராந்தையார். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே, இது யாருடைய பாராட்டுரை? பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாராட்டுரை. கண்ணல் பொறும் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நான் ஓர் தும்பி என்று தமிழ் காதல் கொண்டு வாழ்ந்தவர் யார்? பாவேந்தர் பாரதிதாசன். குறைதீர்த்த வாழ்வினிலே அழைத்து செல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் அப்படின்னு சொல்லி திருக்குறளோட பெருமையை பற்றி போற்றி பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? பாரதிதாசன். இது அடிக்கடி நிறைய திரைப்படங்கள்ல சொல்லிக்கிட்டுங்க, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அப்படின்னு சொல்லி பாவேந்தர் பாரதிதாசன். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் எனும் நூல் ஒரு நாடக நூல் அப்படின்னு சொல்றாங்க. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொழுதில் பொழு பொருள் இல்லை அப்படின்னு சொன்னவர் சுப்புரத்தினதாசன், அதாவது பாரதிதாசன். அதாவது உவம உருவில் புதுமைகளை சேர்த்தவர். இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பிரிந்தால் பொருள் இல்லை என்ற உவமை மரபில் புதுமைகளை சேர்த்தவர் சுப்புரத்தின தாசன். அடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுகிறார். அப்போ பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுகிறார். பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல் எதுனா பிசிராந்தையார். பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என்று திருக்குறளை புகழ்ந்தவர் யார்? பாவேந்தர் பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் போன்றவர் பாவேந்தர் பாரதிதாசன். அதாவது இப்போ இதை சிம்பிளா நான் வச்சுக்கோங்க, பாரதிதாசன் என்ன சொல்றாரு, ஒரு ஏழ்மையினால படிக்கலாட்டி இங்கே இருக்க எல்லாருமே வெக்கப்படணும்னு சொல்றாரு. அதே மாதிரி பள்ளிக்கூடம் போகாமல் இருக்க பெண்களை வந்து கலைக்குத்தானே அனுப்புனாங்க ஒரு காலகட்டத்தில். அதை நான் வச்சுக்கோங்க, கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் போன்றவர்கள். அந்த மாதிரி சொன்னவர் யார் அப்படின்னா அதையும் சொன்னவர் பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்தது பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது சாகித்ய அகாதமி விருது, அகாடமி விருது. அடுத்தது பாரதிதாசன் குடும்ப விளக்கு எனும் நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் எனும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்? இரண்டாம் பகுதியில் தான் விருந்தோம்பல் எனும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார். இணையில்லை முப்பாலுக்கு என பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன்.
அடுத்தது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். இது அடிக்கடி இது tnpscயில் கேட்கப்பட்ட ஒரிஜினல் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிடுங்க. நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். பொதுத்தமிழ், பொது அறிவு, நடப்பு நிகழ்வு சார்ந்தும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பாவேந்தர் பாரதிதாசன் சார்ந்து கேட்கப்பட்ட கேள்விகளை வந்து முழுமையாக கிட்டத்தட்ட பார்த்தாச்சு. இது போக பாவேந்தர் பாரதிதாசன் பற்றின சமச்சீர் கல்வி புக்கில் சமச்சீர் கல்வி புக்கில் ஆசிரியர் குறிப்பு, உரைநடைகள், இதில் அவரை பற்றி சொன்னால் முக்கிய பாயிண்ட்டுகளை எடுத்து ஒரு வீடியோவாக நம்ம ஒரு பதிவு போடலாம். Thank you friends, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.